ராமானுஜ சம்பிரதாயம்ன்றது ஒரு வாழைத்தோட்டம். பிரபத்தியானா அமைதி வரணும். திருமங்கல் காலத்தும் பொழுது தலை விரிச்சுன்னு மேலே ஏறி நிப்பா பாருங்க. இந்த மதம் பிடிச்ச யானை அந்த வாழைத்தோட்டத்துக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? பிரபத்திக்கு பிறகு போஸ்ட் பிரபத்தியில நீ எப்படி இருக்கணும்ன்றதை கொண்டு வர. வாழியவன் கோதிலாத்தாள் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதியிலா நல்லோர் திறப்பாது. போன வாரம் ஹம்ச சந்தேஷம் மக்களை நாட்டிக்கா கேட்டீங்களோ இல்லையோ, அற்புதமான ஹம்ச சந்தேஷ உபன்யாசம். அந்த ஹம்ச சந்தேஷத்துல ரெண்டாவது ஆஸ்வாசத்துல பிராட்டியினுடைய யோகத்தை சுவாமி தேசிகன் வர்ணிக்கிறார். அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பண்றது ரொம்ப கஷ்டம். கிருஷ்ண பெருமரத்துல பரகால சுவாமி ரசாஸ்வாதின்னு ஒரு எக்ஸ்டென்சிவான கமெண்ட்ரி ஒன்று பண்ணியிருக்கார். உத்தமூர் சுவாமி அதுக்கு வியாக்கியானம் பண்ணும்பொழுது அங்கங்க அவர் அவருடைய அனுபவத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா பிராட்டி அந்த இடத்துல இருந்த தபஸ் அது. இது தேசிகன் ஸ்வனிஷ்டாபிஜானத்துல பிரபத்தி பண்ணின உடனே பிரபத்திக்கு பிறகு போஸ்ட் பிரபத்தியில நீ எப்படி இருக்கணும்ன்றதை கொண்டு வர. எனக்கு பிரபத்தி ஆயிடுச்சு, எனக்கு பிரபத்தி ஆயிடுச்சு, எனக்கு பிரபத்தி ஆயிடுச்சு, பிரபத்தி ஆயிடுச்சு, நான் கையில வேப்பர் வச்சு டான்ஸ் ஆடணும். பிரபத்தியானா அமைதி வரணும். பிரபத்தியானா ஆத்ம குணத்தை வளர்த்துக்கணும். பிரபத்தியானா பாகவத உபசாரப்படக்கூடாது என்பதாக நாம் அதை பார்த்து பயந்து இருக்கணும். அதே சமயத்துல சித்தாந்தத்திற்கு விரோதம் ஏற்பட்டதுன்னா அதை கண்டிக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. எங்கேயாவது நாம பாதை மாறி போயிடுறோமா அப்படின்றத அவ்வப்பொழுது பெரியோர்களை அணுகி அணுகி, ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் எடுத்து இப்ப எல்லாருக்கும் அந்த ஜிப்பு வச்சு தைக்கிறா இல்லையா மார்பிள, அந்த மாதிரி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டா எல்லாரும் ஸ்டண்ட் அடிக்கிறா, ஸ்டண்ட் வச்சு தைக்கிறா, டிஸ்சார்ஜ் ஆயிட்டா. டிஸ்சார்ஜ் ஆன உடனே டாக்டர் ஒரு டிஸ்சார்ஜ் சம்மரி ஒன்று கொடுக்குது. இது மாதிரி உப்பு கூடாது, புளி கூடாது, காரம் கூடாது, புளிப்பு கூடாது, இப்படி இருந்தால் ஆரோக்கியமா இருக்கலாம். இது என்ன வாழ்க்கை? சரி இருக்கும், இருந்துட்டு இருக்கோம். 2 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோன்றான். நாம 2 மாசத்துக்கு ஒரு தடவை வரோம், பார்க்குறோம். டாக்டர் சொல்லுவாங்க, you are quietly all right, you are perfectly all right. ஆமாம் டாக்டர், நீங்கள் என்ன எனக்கு டிஸ்சார்ஜ் சம்மரியில் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்களோ ஆஸ் பர் your prescription நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிட்றேன், பஞ்சகால பிரக்கிரியை அப்படின்றதாக 50 50 கிராமா 5 வேளை பிரித்து சாப்பிட்றேன். அதிகமாக உபாதான இச்சையெல்லாம் ஏறக்கட்டு, இதுதான் பஞ்சகால பிரக்கிரியை. அந்த மாதிரி அதை பிரித்து பிரித்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அது ஒரு பெருமை. அதாவது டாக்டர் என்ன நமக்கு சொன்னாரோ அவர் சொன்னா உனக்கு கவலையே கிடையாது, சாவே வராதுன்ட்டு. வராமையா இருக்க போறது, அதாவது ஒரு பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பிரபத்தியாச்சோ இல்லையோ ஆயிடுத்து. ஆன உடனே ஆச்சாரிய கிட்ட நாம வரோம். அப்ப டிஸ்சார்ஜ் சம்மரியில் என்ன, சுனிஷ்டா விஞ்ஞானம்னு சில கட்டளைகள் உத்தரகிருத்தியாதிகாரத்துல சில கட்டளைகள் கொடுத்துருக்கா. உத்தரகிருத்தியாதிகாரத்துல சில கட்டளைகள் நமக்கு கொடுத்துருக்கா. இதுக்கு பயந்து நான் பிரபத்தியே பண்ணிக்க மாட்டேன்றான். என்ன ஆயிடுது? சரணாகதியா சரவண பவனா? சரவண பவன் தான் ஜெயிக்கணும், சரணாகதி ஜெயிக்க மாட்டேங்குது.
டாக்டர் கிட்ட போச்சே, வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் வீட்டின் இடத்துல எல்லாம் கையெழுத்து போடுறான், பணம் வேற முன்னாடி கட்டுறான். ஆனா சரணாகதி பண்ணிக்கிறதுக்கு 1000 நொட்டாங்க சொல்றான். உத்தர கிருத்தியம்னு பேரு. ஆஃப்டர் அப்படின்னா அந்த ஆஃப்டர் எஃபெக்டை நீ கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதுல முக்கியமானது சுனிஷ்டா விஞ்ஞானம். அப்ப எனக்கு பிபி இருக்கா செக் பண்ணிக்கிறேன், எனக்கு சுகர் இருக்கான்னு எனக்கு செக் பண்ணிக்கிறேன், யூரின் ஆசிட் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்ற மாதிரி எனக்கு ஆத்ம குணம் வந்திருக்கா, சுவாமியினிடத்துல பிரதிபத்தி எனக்கு வந்திருக்கா. உன்னிடத்துலயும் எனக்கு பிரதிபத்தி இல்லை, உன் அடியார்களிடத்துலயும் பிரதிபத்தி எப்படி வரப்போறது? உங்ககிட்டயே இல்லைன்னா அடியார்கள் கிட்ட எப்படி வரும்? அப்படின்னு இருந்துட முடியாது. அப்ப என்ன சொல்லணும்? வினைகால் உமக்கினி வேறோரிடம் தேட வேண்டும் என சினமேவி முன்போல் சிதைக்கும் வகை இங்கு அரிது கண்டி. ஓடி போடுங்க, என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லணும். அந்த காம்பீரியம் இருக்கணும், அந்த அகங்காரம் இருக்கணும், அந்த அகங்காரம் இருக்கணும். அதுக்கு சாத்விக அகங்காரம் தான் பேர். இருக்கு இருக்கிற காலவர்களும் நன்றே வருவது எல்லாம் நமக்கு பரம் ஒன்று இலதே என்று நாம இங்க இருக்கிற கால பர்யந்தம் எதுவாக இருந்தாலும் எம்பெருமானுடைய சங்கல்பம். இந்த பக்கம் அசோகவனம் பூத்து குலுங்கிறது, நல்ல புஷ்பங்கள், வாசனையான புஷ்பங்கள், நல்ல பழங்கள் பழுத்து தொங்குறது. இந்த பக்கம் ஏகாட்சி ஏககர்ணி அப்படின்னு நம்ம பார்த்து பசங்களுக்கு கல்யாணத்தும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஸ்னு சில பேர் தலைவிரிச்சாம்பட்டிலாம் வருவா பாருங்க. திருமங்கல் தானத்தும் பொழுது தலைவிரிச்சுன்னு மேலே ஏறி நிப்பா பாருங்க கண்ணகரையில். அந்த மாதிரி அந்த அசோகவனத்துடைய ஸ்ட்ரக்சர், அது அதனுடைய ஆம்பியன்ஸ் அப்படி இருந்து. அவளை பார்த்து பயப்பட்டாளா? ஒருத்திக்கு கண் இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்குது, மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல காது இருக்குது, காது இருக்க வேண்டிய இடத்துல வாய் இருக்குது. ஏகாட்சி ஏககர்ணின்னு பேர் அவளுக்கெல்லாம். அவளை பார்த்து பயந்தாளா? நைஷா பஷ்யதி ராட்சஸ்யா நேமான் புஷ்பபலத்ருமான் ஏகஸ்த ஹிருதயா நூனம் ராமமேவானுபஷ்யதி. ஒரே கான்சன்ட்ரேஷன் தான், ராமா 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 ராமான்னு சொல்லி. அந்த மாதிரி பகவத் தியானம் பண்ணு, அந்த மாதிரி ஆச்சாரியனை தியானம் பண்ணு. தது அபிமதாத்து சாத்விக பதம், அந்த சத்துவகுணத்தை நீ வளர்த்துக்கணும். என்ன சத்வாத்து ஆரோக்கியம். சாத்விக் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னு கேட்டா ஜெயின் ஃபுட் அப்படின்னு ஃபிளைட்ல வந்துருது நமக்கு. என்ன சத்வாத்து ஆரோக்கியம், சாத்விகத்தை தவிர்த்து உனக்கு ஆரோக்கியம் வேற எதுவும் கிடையாது. இதுல ஆரோக்கியமே கிடையாது. எவ்வளவுக்குள்ள உன்னுடைய சத்துவகுணம், அமானித்துவம், மதம்பித்துவம், அஹிம்சா, சாந்தி, ஆர்ஜவம், ஆச்சாரிய உபாசனம், சௌச்சம், லிஸ்ட் கொடுத்தான் பெருமாள். ஒன் பை ஒன்னா கொண்டு போய் வா, டக்கு டக்குன்னு வா, பாரு, உட்காரு, இதுல இருந்து நெக்ஸ்ட் லெவல், இதுல இருந்து நெக்ஸ்ட் லெவல், இதுல இருந்து நெக்ஸ்ட் லெவல், எப்படி நீ டெவலப் பண்ணிட்டு இருக்க பாரு. ந சத்வாத்து ஆரோக்கியம், ந புத ஜனக, ந புத பஜனாத்து போத ஜனகம். பெரியோர்களிடத்துல கேட்டாதான் கேள்வி தவிர கூகுள் ஆச்சாரியன் நமக்கு ஆச்சாரியன் இல்லை.
இப்போ எல்லாத்துலையும் கூகுள் பண்ணு, கூகுள் பண்ணு, கூகுள் பண்ணு. கூகுள் பண்ணாத கோகுல் அனுகிரகத்தை கொடுக்குமா? அவர்கிட்ட போனா தான் அந்த கோகுல் அனுகிரகத்தை நமக்கு கொடுக்கும். ந புதபஜனாத் போத ஜனகம், ந முக்தேஹே சௌக்கியம், ந துவயவச்சனதா க்ஷேமகரணம். கடைசியில துவயமர்த்தானுசந்தானேன சகச தெய்வம் பக்தான்னு சொன்னார் இல்லையோ, எம்பெருமானே சொன்ன வார்த்தை அது க்ஷேமதாயகமா இருக்கு. எனவே ஜாகிரதையா இருந்து கடைசி பரியந்தம் சத்கார கீர்த்தி தன லப்திஷு நிர்வியபேக்ஷா பிரஷ்னோதி சேஷு பரயா கிருபயா பிரசீதன் சத்தர்க்க தந்திர பரிகர்மிதம் ஆ சரீராத். உத்தமமான நம்முடைய இந்த சாஸ்திரம் எழுதப்பட்டிருக்கோ இல்லையோ, அது உசுறு போக பரியந்தம் சாரீரக பிரவச்சன விரதம் ஆத்ரியேதா. அது ஒரு கர்மயோகம், அது ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோ. எத்தனை ஆவர்த்தி ஸ்ரீபாஷ்யம் சொல்ல முடியும், எத்தனை ஆவர்த்தி ஸ்ரீபாஷ்யம் கேட்க முடியாது. ஸ்ரீபாஷ்யம்ன்றது உபலட்சணம். மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெஷ் பேட்ச் ஃப்ரெஷ் பேட்ச்னு சொல்ற முடியும். அந்த மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு சொல்லிட்டே இருக்கணும். கடைசியில ஒண்ணு சொல்லிட்டா என்ன, இந்த சம்பிரதாயம் இருக்கே, இனி இந்த சம்பிரதாயத்திற்கு மற்ற மதங்களினாலே எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. இனிமே பௌத்தன், ஜெயினன், வைபாஷிகன், சௌத்ராந்திகன், சாருவாக்கன் அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஆபாத சூடமனபாயினி தரிசனேஸ்மின் ஆசாசனீயமபரம் ந விபக்ஷஹேதோ ஆபாதசாந்தி மதுரான் புனரஸ்மதீயான் அந்யோன்ய வைர ஜனனீ விஜஹாத்வசூயா. வாழியவன் கோதிலாத்தாள் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதியிலா நல்லோர் திரள்பாயுது. பெரும வார்த்தையில சொல்ற திரளா இருக்கக்கூடாது. இது தீதிலா திரள், நல்லோர் திரள், தீதிலா நல்லோர் திரளா இருக்கணும் அப்படின்னா ஆபாத சூடமனபாயினி தரிசனேஸ்மின். இது உண்டா? அனகானர், அனகானர் குற்றமற்ற சம்பிரதாயம் இல்லையா நம்ம சம்பிரதாயம். ஆபாத சூடம், எம்பெருமானுடைய திருமேனி எப்படி ஆபாத சூடம் விளங்குறதோ அது போல இந்த சம்பிரதாயம், இந்த தரிசனம் என்பது இதுல எதுவுமே தோஷம் கிடையாது. இதுல தோஷத்திற்கு லவலேசம் கூட இடம் கிடையாது. ஆசாசனீயம் அபரம் ந விபக்ஷஹேதோ இனிமே ஏதாவது ஒண்ணு வேணுமா? மற்றவர்கள் வந்துட்டாங்கன்னா அவளுக்கு பதில் சொல்லணுமான என் ஸ்ரீசுக்தி இருக்கு, அதை வச்சே பதில் சொல்லு, ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஆதிவன் சடகோப சுவாமிக்கு உதயபானு மிஸ்ரனோடு சேர்ந்து ஒரு வாக்கியார்த்தம் வந்தது. ஒரு நாள் ஆதிவன் சடகோப சுவாமி, நான் என்ன பண்றது, உதயபானு மிஸ்ரன் மன்ன விஷயங்கள் சொல்லிட்டே போறானே, நான் எப்படி அவனுக்கு பதில் சொல்றதுன்னா, சுவாமி தேசிகன் சொப்பனத்துல இந்த இடத்துல இந்த கிரந்தத்துல இது விஷயம் இருக்கு, அதை எடுத்து சொல்லுன்னா. மறுநாள் இங்கிருந்து ஜீயர் ஆதிவன் சடகோப சுவாமி போய் அங்க உட்காரச்சேவே அவருடைய தேஜஸை பார்த்து மிரண்டு போயிட்டான். உதயபானு மிஸ்ரன்றதான ஒரு போட்டியாளர். அப்ப இன்னும் ஆசாசரீயம் அபரன்ன விபக்ஷேதோ அப்பைய தீட்சிதர் பெரிய மகான், ஸ்ரீபாஷ்யத்துக்கெல்லாம் வியாக்கியானம் பண்ணிருக்கார் அவர். நயமயூக மாலிகான ஸ்ரீபாஷ்யத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்கார், யாதவாபிரத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்கார், பெரிய மகான். அவர் சொன்னார், நான் ஒரு பெரிய யானை, மதம் பிடிச்ச யானை, ராமானுஜ சம்பிரதாயம்ன்றது ஒரு வாழைத்தோட்டம். இந்த மதம் பிடிச்ச யானை அந்த வாழைத்தோட்டத்துக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? வாதாபி ஜீர்ணோபவா, பிடிச்ச கபலீகரணம் பண்ணிடாதோ. ஆனால் என்னால இந்த தோட்டத்துக்குள்ள போக முடியல. ஏன்னா சுவாமி தேசிகனுடைய ஸ்ரீசுக்தின்னு தானே எலக்ட்ரிக் ஃபென்சிங் தடுக்கிறதுன்றாரு. தேசிகனுடைய ஸ்ரீசூக்தின்னு தானே எலக்ட்ரிக் ஃபென்சிங் தடுக்கிறது. அது மட்டும் இல்ல, ராமானுஜ சம்பிரதாயம் தானே வாழை தோட்டத்தை இந்த அப்பைய தீட்சிதர் தானே யானை என்னைக்கோ கபலீகரணம் பண்ணிடுவேன். அதனால இன்னொரு இப்போ பரபட்ச பிரதிக்ஷேபம் பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணினாலே போதும், நம்ம சம்பிரதாயத்தை பிரச்சாரம் பண்ணினா போதும். அதுவும் பிரபத்தி சாஸ்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி பிரச்சாரம் பண்ணணும். யாருக்காவது சரணாகதி ஆல சமாஷம் ஆலைன்னா இங்க ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி கண்டக்ட் பண்ணணும். ஒரு வாரம் ஒரு ஒர்க் ஷாப், 4 பெரியவாளை கூட்டு what is சரணாகதி, what is சமாஷனம், அதை பண்ணிட்டா நாம் எப்படி இருக்கணும், ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுவோம். அவ அவளுக்கு அவ ஆச்சாரியன் யாரோ அந்த ஆச்சாரியன்ட்ட போய் சமாஷம் பண்ணிட்டோம், சரணாகதி பண்ணிக்கிட்டோம். ஆசாசனீயமபரம் ந விபக்ஷஹேதோ சாந்திரச பிரதானாகி சாதவா. சாதுக்களுக்கு சாந்திரசம் தான் முக்கியம். ஆபாத சாந்தி மதுரான் புனரஸ்மதீயான். இப்ப நம்ம இப்ப அடிக்கடி I am in stress அப்படின்றது ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் ஆயிடுது. 7ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு ஸ்ட்ரெஸ்ன்றான். என்னடா ஸ்ட்ரெஸ் அவனுக்கு? 7ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையா? என் பையன் கேட்டான், அப்பா உங்க காலத்துல இந்த 2G 3G 4G ஒன்றும் கிடையாதா? கிடையாது. அப்புறம் என்ன, குருஜி இந்த பக்கம் ஒரு அப்பு, பிதாஜி இந்த பக்கம் ஒரு அப்பு, தானா எல்லா நெட்வொர்க்கும் ஆகும். வேற எந்த நெட்வொர்க்கும் எங்களுக்கு கிடையாது.
அப்புறம் என்னன்னா உங்களுக்கு ஆபாத சாந்தி முதல் அந்த ஸ்ட்ரெஸ் வேண்டாம், அமைதியா இருக்கணும். சொல்றவா சொல்லிண்டா இருப்பா, நாம நம்ம காரியத்தை பார்க்கணும். நமக்கு தேசிகன் விதித்த கட்டளை என்ன? ஸ்ரீபாஷ்யக்காரருடைய கட்டளையை தேசிகன் எடுத்து கொடுத்துருக்காரு. ரகசிய திரயசாரத்தின் விஷயங்களை பாருங்க. ரகசிய திரயசாரத்தை காட்டும் உத்தமமான கிரந்தம் உலகத்துல எதுவுமே கிடையாது. ராமாயண வசத்தியா பாரத வசத்தியா போட்டி வச்சார் ஒருத்தர். என்ன சொல்றது, நம்ம ரொம்ப கஷ்டம். நான் சொல்றேன், இப்படி கேள்வி கேட்கலாமா? ஸ்ரீபாஷ்யக்காரருடைய ஸ்ரீசுக்தி பெருமையா இல்ல தேசிகனுடைய ஸ்ரீசுக்தி பெருமையா? இது இன்னும் காம்ப்ளிகேஷன். நீ வந்தா கான்ட்ரவர்சி பண்ணாம போக மாட்ட போல இருக்கு. மகாபாரதம் தான் வசத்தி, எதை போலன்னா சுவாமி தேசிகனுடைய ஸ்ரீசுக்தி போல. அது என்ன சுவாமி? ராமாயணம் வாசிச்சா உனக்கு பாரதம் தெரியவே தெரியாது. ஆனால் பாரதம் வாசிச்சா அதுல ராமாயணம் இன்க்ளூடட். எப்படின்னா தேசிகன் ஸ்ரீசுக்தி வாசிச்சா பாஷிகாவுடைய ஸ்ரீசுக்தி இல்லாம தேசிகன் ஸ்ரீசுக்தி கிடையாது. அப்பா முடிக்க சேவாவது உருப்படியா ஒரு விஷயம் சொன்னி. அப்போ ஆபாத சாந்தி மதுரான் புனரஸ்மதீயான் அந்யோன்ய வைர ஜனனி விஜஹாத் பிரசூயா. இன்னொருத்தரை பார்த்து பெருமைப்படலனாலும் பரவாயில்ல, பொறாமப்படுறத ஒடுங்குவோன்னார் சுவாமி. தேசிகன் விரும்பி அம்மா அடியேன் வேண்டுவது ஈது. இன்னொருத்தரை பார்த்து பெருமைப்பட வேண்டாம், அது ஒன் சௌரியம். ஆனா இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படாத. நமக்கு என்ன, எம்பெருமானுடைய சங்கல்பம், அவரவருடையதான கர்மாக்கள் அவ வாழ்க்கை என்ன விதிச்சிருக்கோ பெருமாள் அவ வாழ்க்கை ஒரு சங்கல்பம் பண்றான். நன்றே வருவதெல்லாம் நமக்கு பரம் ஒன்று இல்லைன்னு இருக்கிற காலத்துல நாம எப்படி இருக்க முடியும்? முடிஞ்சா நாலு பேருக்கு நல்லதா நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம், இல்லையா வாயை மூடிட்டு நம்ம பாட்டு ஏகாந்தமா இருந்துட்டு அதூஷம் ஸ்தானமாந்தரம்னு கடைசியில இந்த மனசுதான் இருக்கு சார், அது பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு உட்காந்து கிருஷ்ணாராமா கோவிந்தா. இதை தவிர்த்து சம்பிரதாயத்து ஒண்ணு சம்பிரதாய விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணு, சர்ச்சை விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணாத. சம்பிரதாயத்திலேயே சயூத்திய கலகம் வந்ததுன்னா சம்பிரதாய விஷயங்களை வச்சு பேசு. விபக்ஷம் வந்தது அப்படி கேட்டா வேதாந்தத்தை வைத்து பேசு. அதுல நம்முடைய மனுவியாச பிராச்சேதசர் முதலானவர்கள் சொன்னதை வைத்து ஃபாலோ பண்ணு. அப்பப்ப பெரியோர்களிடத்துல போ, அவருடைய உபதேசங்களை கேளு, அவர்கள் திருவடியில இரு, அந்தேவாசியா இருந்து அவர்கள் சொல்ற விஷயங்களை கிரகிச்சுக்கோ. ஒன்ன நீயே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ. Whether I am applicable, whether I am eligible, whether I am fit. நான் இந்த விஷயத்தை பண்றேன், இது எனக்கு முடியுமா, எனக்கு அந்த அனுகிரகம் இருக்கா இல்லையா? 10 நிமிஷம் ஆச்சாரியன் தனின்னு சொல்லி உட்கார்ந்து அவருடைய அனுகிரகத்தினால நிமித்த சொப்னாதேகி என்பதாக அதுல இருந்து ஒரு நிமித்தம் கிடைக்கும், ஒரு நல்ல குட் ஓமன் உனக்கு கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு உன் காரியத்தை பார்க்கணும். வேற நிஷ்பிரயோஜனமான காரியத்தை ஒரு பொழுதும் நாம பண்ணக்கூடாது. நமக்குள்ள ஈஷத்தும் அசூயை என்பது வரக்கூடாது. பருஷாதிவாத பரிவாத பைஷ்மண பிரபிருதி பிரபூத பதனீய பங்கிலா ஸ்வததே மமாஸ்ய சுபகா சரஸ்வதி யதிராஜ கீர்த்தி கதகைர் விசோரிதா. ஸ்ரீபாஷ்யக்காரர் என்னும் ஸ்ரீபாஷ்யக்காரருடைய சீசுக்தி என்னும் தேத்தாங்கொட்டைய மனசுல போட்டுட்டேன்னா ஷேரெல்லாம் போய் பியூரிஃபை ஆறி அக்குவாஃபீனாவாயிடும்.
அதானே இப்ப ஆரோவாவா ஆரோ அப்படின்றதாக ஆரோ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களேப்பா, சுவாமி தேசிகன் சொன்னதை கேளுங்க. அப்ப மனசு சுத்தம், ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோயத்தான்னு வால்மீகி காண்பித்தபடி நம்முடைய மனசு நிர்மலமா இருக்கும். அந்த நிர்மலமான மனசு மமாவிரஸ்து மானசே குருச வெங்கடேஸ்வரஹா. கண்ணை மூடினா ஹிருதய புண்டரீகத்துல என் பிரபு, என் சுவாமி, என் வள்ளல் அப்படி உபதேச முத்திரையோட கையில பிடித்த ஸ்ரீகோஷ முத்திரையோட என் தேசிகன் சேவை சாதிக்கணும் என்பதான பிரார்த்தனை இருந்தால் சுவாமி தேசிகன் விரும்பின வழியில் நாம் நடக்கிறோம் என்பதை அத்தியந்தம் பெருமையுடன் மற்றவர்களுக்கு அளிக்கும் பொறாமையுடன் நாம் கொண்டாடலாம். இது தேசிகனுடைய விருப்பம். வாழியனிதோ பொல்வரியமான் தாசிரியன் வாழியவன் பாதாரவிந்த மலர் வாழியவன் கோதிலா தாழ்மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதிலா நல்லோர் திரள்.